பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது சங்கீதம் நூத்தி இருபத்தி மூன்றாவது சங்கீதத்துல மூன்றாவது வசனம். எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், நிந்தனையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எங்களுக்கு இரங்குங்கப்பா ஏசப்பா, எங்களுக்கு இரங்குங்க ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்கள் நிந்தனையினால், இகழ்ச்சியினால், மனிதர்கள் எங்களை தூற்றுவதனால் நாங்கள் மிகவும் கவலையோடு இருக்கிறோம், எங்களுக்கு இரங்குங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல தாவீது இங்க கேட்கிறார். தாவீது பாடிய வேண்டுதல் விண்ணப்பம், ஆரோகண சங்கீதம். ஆண்டவர்கிட்ட கேட்கிறார் அவரு. வேலைக்காரன் தன்னுடைய எஜமானுடைய கையை நோக்கி இருப்பது போல, இறைவா, நான் உம்முடைய கையை நோக்கி நான் காத்திருக்கிறேன், எனக்கு இரங்குங்கப்பா, நான் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிங்க என்று சொல்லி தாவீது ஆண்டவரிடம் கேட்கிறார். அதுக்கு முந்தின வசனத்துல அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும். அதுதான் விஷயம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கியே இருக்கிறது. நம்முடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கிறது? உலக பிரகாரமான மக்களை நோக்கி இருக்கிறதா? யாராவது வந்து எனக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா? இவங்க வந்து எனக்கு உதவி செஞ்சிட மாட்டாங்களா? அவங்க வந்து என்னை காப்பாற்றிட மாட்டாங்களா? அவர் வந்து எனக்காக சாதகமா பேசிட மாட்டார் என்று சொல்லி நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிறோமா? யாரை பார்த்து நீங்க ஏங்காதீங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு துணை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் இறங்க வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கிய உங்களுடைய கண்கள் காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆசைப்படுகிறார். யாரை வச்சுனாலும் அவர் என்ன செய்வாரு? உங்களுக்கு உதவி புரிய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோடு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். நான் உலகத்து மக்களை நம்பி இல்லை, கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன். அவர் இறங்குகிற வரைக்கும் என் கண்கள் அவரை நோக்கியே காத்து கொண்டிருக்குது என்று சொல்லி விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமா ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் அது உம்மை நோக்கியே இருக்கிறதப்பா. ஆமா ஆண்டவரே, யார் எங்களை இகழ்ந்தாலும் கவலை இல்லை, யார் எங்களை வெறுத்தாலும் கவலை இல்லை, யார் எங்களை ஒதுக்கினாலும் கவலை இல்லை. எங்களுடைய கண்கள் உம்மை நோக்கியே இருக்கிறதப்பா. எங்களுக்காக இரக்கம் செய்யுங்க, எங்களை நோக்கி பாருங்க, எங்களுக்கு இரங்குங்கப்பா. ஆமாண்டவரே, தாவீதுக்கு நீங்க இறங்குனீங்களே, அது போல இந்த அடிமை பிள்ளைகளாக எங்களுக்கு இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலையும் கூட கர்த்தர் எனக்கு இறங்க வேண்டும், எங்கள் குடும்பத்திற்கு ஒரு இரக்கத்தை பாராட்ட வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு இரக்கத்தை காண்பித்து நல்ல ஒரு வழி அமைக்க வேண்டும் என்று சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
அந்த பிள்ளைகளுடைய கண்கள் காணும்படியாக தேவன் அவர்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சத்தை, நல்ல ஒரு விடுதலையை, நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்க காமிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.